நல்ல ஆரம்பத்துல எப்படியோ இருந்துட்டோம் இப்போ நாங்க ஒரு நிலைக்கு வாரோம் நல்ல விவாதத்தோட இருக்கிறோம் என்ற சமூகம் என்ன சொல்லும் வாப்பா எல்லாம் நல்லோம் நீங்க எல்லாம் நல்லோம் ஆனா நீங்க எப்படி இருந்தீங்க அதெல்லாம் மறந்துட்டீங்களான்னு கேட்கும் நான் தௌபா செஞ்சு அல்லாஹ் டிலீட் பண்ணிடுவான் சார் அவர்கள் எல்லா பாவத்தையும் அதே மாதிரி தான் நாங்க தௌபா செஞ்சு அல்ல எல்லாத்தையும் அழிச்சிருவான் ஆனா நாங்க பழச கிண்டோமே கின்றது அல்ல அழிச்சதை நீங்க வெளியே கொண்டு வாரீங்க இன்னைக்கு அப்படித்தானே சில பெண்கள் படிக்கிற காலத்துல என்ன செய்வாங்க சில ஆண்கள் படிக்கிற காலத்துல தப்பு தவறு செஞ்சிருப்பாங்க ஏதோ ஏதோ தவறான முறையில தொடர்புகள் வச்சிருப்பாங்க இப்ப திருந்தி நல்ல புள்ளையா அரிக்கிற நேரம் பள்ளசை எடுத்து கிண்டி போடுறதுக்குதே இது பெரிய பாவம் சோகர்களே ஆயுஸ் ஆர் அல்யாளோட விஷயத்துல நல்ல இதை கடுமையாக கண்டிக்கிறான் சாபக்களை கண்டிக்கிறான் எனவே அன்புக்குரிய சோர்களே அப்படி சொல்லக்கூடாது மக்கள் அப்படி சொல்லுவாங்க விடுவாங்களா நீங்க எப்படி இருந்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும் ஸ்கூல் காலத்துல எல்லாம் எப்படி இருந்தீங்கன்னு தெரியும் இப்ப பொத்திக்கிட்டு இருக்கிறீங்க மார்க்கம் சொல்ல வராதீங்கன்னு சொல்லுவாங்க

அடுத்தவண்ட உரிமையை கை வச்சு அவன் மன்னிக்காத வரை நான் மன்னிப்பது ஹராம் ஹதீசுல் குதிசி அபூதர் ஜுந்தி ஜுனாத